அண்டைக்கு மேலேருந்து பாம்பு கண்டங்கரவில் விழுந்துன்னு வேற கடிக்க பார்த்துச்சு.
என்ன சொல்கிறீங்க? ஓ
தற்காலிக வீடு தானே, இப்போ எத்தனை வருஷம் வீடு தந்து எங்களுக்கு வீடே இல்லை தானே.
ஆமாம் ஆமாம்.
தற்காலிக வீட்டில் இருக்கிறோம். மழை நேரத்தில் உடுப்புகள் பிள்ளைங்க பள்ளிக்கூட உடுப்புகள் அது இதுகள் காய போடுறா கூடி கரைச்சல் மழை நேரம்.
ஃபுல்லாக. ம்.
இவை எப்போ வீடு திட்டு வந்து நாங்கள் கட்டுறது வீடு? காசு வசதி உள்ள ஆட்கள் கட்டி முடிச்சவே தான், வசதி இல்லாத நாங்கள்.
அவசர நிலைமையை உணர்ந்து அவைக்கு அந்த உதவியை வந்து செய்து கொடுத்தா பிரயோசனமாக இருக்குமன்றதான். ரைட் அக்கா, வணக்கம்.
வணக்கம்.
கொஞ்சம் சத்தமாக்காதீங்கவா.
வணக்கம்.
ரைட், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கிறீங்களா?
ம்.
நல்லா இருக்கிற மாதிரி தெரியலையே. அந்த வீட்டை எல்லாம் சுற்றி பார்த்தோன்னா அப்படி நல்லா இருக்கிற மாதிரி தெரியல, ஆனால் நல்லா இருக்கிறேன்னு சொல்கிறீங்க. சரி, யார் யார் வீட்டில் இருக்கிறீங்க நீங்கள்?
நானும் பிள்ளையும் மனுஷன், ரெண்டு பிள்ளைகளும் மனுஷனும்.
ஆ, பிள்ளைகள் என்ன செய்யணும்?
வேறு ஒரு ஆள் நர்சரி, ஒரு ஆள் பள்ளிக்கூடம் 4ஆம் ஆண்டு படிக்கிறா.
நாலாம் ஆண்டு படிக்கிறா.
ம்.
அப்போ எங்கள் கிளாஸுக்கு போயிட்டாவா?
ஓ, கிளாஸ் போயிட்டு.
ஆ, மற்றவர் நர்சரியா?
மற்றவ நர்சரி.
வாங்க.
அவன் மாமி விட்டு நிற்கிறான்.
ஆ, இப்போ வேறு கணவர் என்ன செய்கிறார்?
கணவர் கூலி தொழில் தான். இப்போ அவருக்கு இந்த கையும் மேலாது. இப்போ அந்த பெரிய வேலையில் ஒன்றும் செய்ய வேணாம் அப்படியே ஸ்டேலாம் எடுத்து பார்த்து கையால் ஒரு பெரிய வேலையை ஒன்றும் இது வேறு வேலையும் செய்ய வேணாம்னு சொல்லியிருக்கு.
ஆ ஆ, ஏன் என்ன நடந்தது? என்ன பிரச்சனை?
அது என்னென்னா மருந்து பாசலை போட கூலி வேலை செய்ய போகிறவர் தானே, அதனால நரம்பு இழுபட்டுட்டு தான்.
ஆமாம். ஆ, நரம்பு இழுபட்டுட்டாமா?
ம்.
ஆ
அதனால் இப்போ வேறு வேலையில் ஒன்றும் நெல்லுகள் தூக்கி பெரிய பேரமான வேலையில் ஒன்றும் செய்ய வேணாம்னு இருக்கு.
ஆ ஆ, அப்போ இப்போ என்ன வேலை செய்கிறார்?
இப்போ மீன் வெட்ட தான் போகிறவர்.
மீன் வெட்ட போகிறதா?
அந்த வேலை மட்டும்தான்.
எங்கே, எந்த சந்தைக்கு?
கிளிநொச்சி ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு அவடத்தில்
ஓ. ஆ, என்ன மாதிரி அது வெட்டினா எவ்வளோ சம்பளம் அதில் கொடுப்பாங்க?
2000 ரூபா அப்படி கொடுப்பாங்க.
ஒரு நாளைக்கு 2000 ரூபா அப்படி வரும்.
ஓ,
ஆ, அந்த போய் வார செலவுகள்.
அது இந்த அந்த செலவெல்லாம் விட்டு அந்த செலவு இந்த பிள்ளைகள படிப்புக்கே காணாது. வீட்டு செலவுக்கும் இப்போ அரிசியின் விலையும் வெள்ளாமை செய்தாலும் வெள்ளாமையும் இந்த முறை அழிஞ்சும் போச்சு.
ம். ஆ, செய்தனீங்களா இந்த முறை?
செய்த நாங்கள் இந்த முறையெல்லாம் அழிஞ்சு போச்சு. அதை குத்தகைக்கு தானே வேண்டுனாங்க காணி.
ஆ
வேண்டினாலும் அவங்க குத்து பசலையிலேருந்து மருந்துலேருந்து நாங்கள் பண்ணுறது.
ஆ
மற்றது அவன் பசலையெல்லாம் தர மாட்டாங்க எங்களுக்கு. வெள்ள அழிவு கூட அவங்கெல்லாம் எடுக்கிறது.
ஆ
அது இந்த வருஷம்தான் கேட்டு விதைச்சவராக்கும் சாப்பாட்டுக்கு மட்டும் 1 ஏக்கர் விதைச்சவர்.
ஆ ஆ, என்ன அடிச்சதா கொடியமாக?
இல்லை இல்லை, எல்லாம் சரி நோயால் ஓ எல்லாம் ஃபுல்லாக நண்டிட்டு.
துப்புரவா அடிக்கல. ஆ, ஃபுல்லாக ஆ, இப்போ தண்ணியும் திறந்து விட்டோம் அவங்களாக்குமே என்ன தண்ணி திறந்து விட வயல் ஃபுல்லாக தண்ணி.
அது அங்கால முரசு மூட்டை இஞ்சால வரையில தண்ணி தண்ணி இல்லாமல் தான் எல்லாமே இதாக போயிட்டுது.
ஆ, இஞ்சால தண்ணி வேறு இல்லையா அந்த? ஆ ஆ, அதான்.
ம்.
இப்போ நாளாந்தம் சாப்பாடுகள் செலவுகளுக்கெல்லாம் இப்போ என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க?
இவர் கொண்டு வர காசுல தான் அதுதான் சாப்பாடு.
அதெல்லாம் சாப்பாடுகள் செலவு. நீங்கள் வேறு எதுவும் செய்கிறதா இல்லை என்ன?
இல்லை,
ஆ, ஓகே. இப்போ மற்றது இப்போ உங்களுக்கு அந்த QR காசுகள் அப்படி அந்த உதவியில் எதுவும் கிடைக்கிறதா?
அது இருக்கு.
எவ்வளோ அது கிடைக்கிறது?
அது இப்போ 8500 இப்போ 10,000 கூடியிருக்காகும்.
ஆ, 10,000 கூட்டியிருக்கா?
ஓ,
ஆ, அதோட ஒரு சின்ன ஒரு ஆறுதல் என்ன?
ஓ
அப்போ என்ன இப்போ உங்களுக்கு வீட்டில் நிறைய தேவைகள் பிரச்சனை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே என்ன நீங்கள் வந்து கேட்டு தம்பி வந்து வீடியோ எடுங்கணுங்கன்னு நானும் வார நேரங்களில் ஒரு நேரங்களில் எடுக்கணுமெண்டு வாரது சில நேரம் டைம் கிடைக்காம போயிடும்.
மேலே ஓ
அதனால் இப்போ இன்றைக்கு தான் டைம் கிடைச்சது. அது நல்ல மழை நேரம் தான் வந்திருக்கிறோம்.
ம்
வீடு ஃபுல்லாக ஒழுக்கு அதுன்னு சொல்லி வீட்டில் என்ன பிரச்சனை?
இந்த பிராந்தி எல்லாம் உங்களுக்கு தானே இதில் இருந்து படிக்கிறதுக்கோ என்ன செய்கிறதுக்கோ இயலாதானே. கிச்சன் எல்லாம் ஊறின மாதிரி இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் உள்ள வாங்க வீட்டுக்கு.
வாங்க வீட்டை இருக்கா பார்ப்போம்.
இது இடவசதி இல்லை பெருசா.
வீட்டில் நிலைமையை நாங்கள் வெளியில் நின்று பார்க்குறத விட உள்ளுக்க போய் பார்த்தா தான் பார்க்குற ஆக்களுக்கு முதல் எல்லாம் ஊறி தான் இருக்கு என்ன?
இந்த பாருங்க நிலமெல்லாம் ஊறி. இப்போ இது படுக்கிறதுக்கும் இடம் வசதி இல்லை தானே. இப்போ பிள்ளைகள் சாமான் வைக்கக்கூடிய இடம் காணாது. மழை நேரம் உள்ள போய் பாருங்க.
ஆ, இந்த ஒரு ரூம் தானே என்ன?
ஓ இது அங்கே
மேலே தகரம்.
அண்டைக்கு மேலே இருந்து பாம்பு கண்டங்கரவுல விழுந்துன்னு வேற கடிக்க பார்த்துச்சு.
என்ன சொல்கிறீங்க?
ஓ சீறி தலையை தூக்கிட்டுது.
ஆ
பிறகு இதுக்கு மேலால இருந்து விழுந்து பிள்ளைக்கு பக்கத்தில் கண்டங்கருவலை தான்.
ஆ,
ம் இதுக்கு மேலே இருந்து விழுந்தது.
இப்போ நாங்கள் நிற்கிறது பயன்தான் இப்போ.
இப்போ மழை நேரங்களில் பயம் அதுக்காக மண்ணெண்ணெய் அடிச்சுட்டு இருக்கிறது.
ஓ
தற்காலிக வீடு தானே. இப்போ எத்தனை வருஷம் வீடு தந்து எங்களுக்கு வீடே இல்லை தானே.
ஆமாம் ஆமாம்.
தற்காலிக வீட்டில் இருக்கிறோம். ஓ ஓ மோட்டர் சைக்கிள்
ஓ சரி, கவனிக்கிறேன். டாய்லெட் எல்லாமே இந்த திட்டத்தில் கட்டினீங்களா இல்லை நீங்கள் கட்டினதா?
அது தந்த திட்டத்து அது மட்டும் தான் எங்களுக்கு தந்தது, வேற ஒன்றும் தெரியல எங்களுக்கு.
ஆ ஆ
இந்த டாய்லெட் மட்டும்தான் தந்திருக்கணும் ஜிஎஸ் இதால் தந்தது.
ஆ, அங்கே அந்த அத்திவாரங்கள் எல்லாமே நம்ம முதல்ல திட்டத்தில்.
வேற என்ன அது வந்து சைத்தின் வீட்டு திட்டம்னு சொல்லி அந்த வீட்டு திட்டம்.
ஓ ஆ, அதில் கட்டின அத்திவாரங்கள் என்ன?
ஓ அதுவும் இல்லை
அப்போ அதில் வந்து நிறைய பேர் ஃபுல்லாக கட்டிடம் எல்லாம் கட்டியிருக்கிறாங்களே. அப்போ உங்களுக்கு என்ன அது கிடைக்கலையா?
எங்களுக்கு தந்த காசு எவ்வளவு?
ஆ
சீமெந்து 20 பேக்கெட்டும் 39,500 ரூபா காசு தான் தந்திருக்கணும்.
ஆ,
அது காணுமா? அது செய்து முடிக்க அத்திவாரமாக செய்து முடிக்க காணாது.
ஓ, அப்போ உங்களுக்கு லேட்டாக கிடச்சிருக்கு போல அப்படியே.
இல்லை இல்லை எல்லாருக்கும் சில பேருக்கு கூட கூட குடிச்சது. இந்த காசு வசதி உள்ள ஆட்கள் கட்டி முடிச்சவே தான். வசதி இல்லாத நாங்கள் ஓ
ஆ, அப்படி ஒரு பிரச்சனை என்ன? என்னடா இப்போ நான் அநேகமான இடங்களுக்கு போனதில் சஜித்தின் திட்டம்ன்றது மேலே கூரை மட்டும் போடல, மற்றபடி எல்லா கட்டிடங்கள்லாம் கட்டினபடி இருந்தது.
அவையில் என்னென்னா காசு இருக்கிறார்கள் கட்டினவே தான்.
ஆ, மற்ற சிலாக்களுக்கு நான் நினைக்கிறேன் நிறைய காசு கொடுத்துருக்குறாங்க.
எங்களுக்கு காசு இல்லை. அத்திவாரம் கூட
இப்போ உங்களுக்கு போல தான் இருந்தது. சிலாக்களுக்கு நான் நினைக்கிறேன் 7 லட்சமோ 10 லட்சமோ அப்படிலாம் கொடுத்து.
அப்படி கொடுத்துருக்கிறேன்.
ஓ ஆ,
7.5 லட்சம் ரூபா வீடு தானே இது. 7.5 லட்சம் தான்.
அப்போ இப்போ உங்களுக்கு இப்போ என்ன தேவையாக்கா? இப்போ வீட்டில் என்ன தேவைன்னு சொல்லி இப்போ எங்களை வந்து கூப்பிட்டுருந்த நீங்கள்
எங்களுக்கு வாழ்வாதாரமாக என்னென்றாலும் மாடு அப்படி இல்லாட்டி கோழி.
என்ன வாழ்வாதாரம் செய்யல்? மாடு என்ன கோழி வளர்க்குறீங்களா இப்போ வீட்டை?
கோழி வளர்த்துனாங்க தான் அங்கே கல்லறெல்லாம் கொண்டு போய் கூடு மடங்குமா கிடக்கு.
அப்போ திருப்பி என்ன உங்களை நம்பி நாங்கள் கோழி தாரது? சாரி, கல்லடை நம்பி.
இவர் இல்லை இவர் கொஞ்சம் முதல் மணலாறில் வேலை செய்தார் தானே, அப்போக்கே தெரியும் அவர் இவர் இல்லையாண்டு.
ஆ ஆ
அதனால தான் அப்படி வந்து பிள்ளைகள நானும் தானே.
ஆ,
அது அப்போ உதவியும் இல்லை தானே, ஆக்கள் உதவியும் எங்களுக்கு இல்லை தானே.
ஆமாம் ஆமாம்.
கோழி அல்லது மற்ற மாடுன்னு சொன்னீங்களா?
ஓ
மாடு என்ன யார் வளர்க்குறது?
மாடி வேறு வளர்ப்பேர் தானே, வேறு வேலை இல்லாத நேரம் தானே, வேலை இல்லை தானே.
ஆ, அதுலேருந்து வருமானம் எடுக்கலாம்னு சொல்கிறீங்களா?
பின்னர் 4 மணி பிறகு தானே வேலை போகிறோம். எடுக்கலாம். 15 நாளைக்கு ஒருக்கா பால் கொடுத்தாலே எடுக்கலாம்.
ஆ, இப்போ இதுதான் உங்களோட இப்போ அத்தியாவசியமான தேவையாக இருக்கா?
எங்களுக்கு முக்கியமாக தேவை வீடு.
வீடு என்ன பிரச்சனை? அதுதானே கேட்டேன் நான் இப்போ என்ன தேவைக்காக கூப்பிட்டுருந்தேன் நீங்கள் சொல்லி.
ஆ வீடு
வீடு என்ன செய்யணும் இப்போ? இதில் என்ன செய்யணும்?
இந்த முன்புறாந்து.
இந்த முன்புறாந்த இது நான் இதெல்லாம் விழுகிற நிலைமையில தான் இருக்கேன்னு.
ஓ சரி, இதுக்குள்ள இல்லை, அந்த அவன் இந்த தென்னையில் இந்த பட்டு அதனால வந்து விழுந்தோம்.
இதுக்குள்ளான் பாம்பு இருந்ததா இல்லாட்டி அங்கே தகரது? ஆ, தென்னையால் இறங்கி எப்படி வந்திருக்கான்?
ஓ
இப்போ என்ன இதுக்கு என்ன செய்யணும்னு யோசிக்கிறீங்க இப்போ வீட்டுக்கு?
எங்களுக்கு இதுக்கு எதுவும் தகரம் அப்படி எதுவும் உதவி செய்தீங்கண்டா, வேண்டி தந்தீங்கண்டா. தகரம் பத்தி இறக்கி தகரம் போட.
இந்த முன்னுக்கு அந்த பத்தி இறக்குறதுக்கு ஆ, ரெண்டாவது ஒரு பிரயோசனமாக இருக்குமென்னு யோசிக்கிறீங்க.
ஓ ஓ
மழை நேரத்தில் இன்னும் கரைச்சல் என்னக்கா ஃபுல்லாக?
மழை நேரத்தில் உடுப்புகள் பிள்ளைங்க பள்ளிக்கூட உடுப்புகள் அது இதுகள் காய போடுறா கூடி கரைச்சல் மழை நேரம்.
ம்
இவ எப்போ வீடு திட்டம் வந்து நாங்கள் கட்டுறது வீடு,
ம் அந்த வீடு திட்டம் இனி அது வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன்.
அது வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்கிறாங்க இப்போ வீட்டு திட்டம்.
இனி உங்களோட பிள்ளைகள் வளர்ந்து கட்ட வலிக்கிட்டா தானே என்ன
ம்
இப்படி ஒரு பிரச்சனை. அப்போ என்ன மெயினாக உங்களுக்கு இந்த பத்தியை இறக்குறதுக்கு ஒரு ஒரு தகரத்தில் ஏதாவது ஒரு இது ஒன்று செய்திருந்தால் உங்களுக்கு ஒரு பிரயோசனமாக இருக்குமன்றீங்க.
ஓ ஓ ஓ ஏதாவது வாழ்வாதாரம் மாடு.
அதில் ஒரு வாழ்வாதாரம் அப்படி உதவி தான் இப்போ கேட்குறீங்க. ம் ரைட். வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் தான் நிற்கிறோம். ஏற்கனவே இந்த ஊரில் வந்து நிறைய உதவி திட்டங்கள் அதில் வந்து செய்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து இந்த அக்காவும் ஒரு நாங்கள் ஒரு வெள்ள அனர்த்தத்துக்காக வந்து வெள்ள அனர்த்தம் நடந்த நேரம் வந்து சில பொதிகளை வந்து வழங்கியிருந்தாங்க. இப்போ அந்த டைம் தான் இந்த அக்கா முதல் வந்து அந்த இடத்துல வந்து அறிமுகமாக இருந்தவா. அப்போ அந்த இடத்துல வந்து கதை கேட்க தான் சொன்னோம். அப்படி வீட்டில் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது, படிக்கிற பிள்ளைகள் இருக்கணும். ஆனால் வீட்டில் இப்போ நீங்கள் வீட்டின் கண்டிஷன் சம்மந்தமாக பார்த்துருப்பீங்க. இப்போ இதை விட மோசமான நிலைமைகளையும் எத்தனையோ குடும்பங்கள் இருக்கணும் நாங்கள் போனதில். இதுவே ஏதோ ஒரு வகையில் ஒரு சேஃப்டியாக இருக்கணும். ஆனால் இருந்தாலும் வந்து அவைக்கு ஒரு பெரிய அளவில் உதவி கேட்கல. இந்த ஓலை ஒரு சைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பத்தியில் ஓலையில் தான் இறக்கி இருக்கணும். இப்போ அதை வந்து தகரத்தில் ஒரு போட்டு ரெண்டு தூணை வந்து போட்டுட்டு தகரத்தில் வந்து அதை வந்து இறக்கி கொடுத்தா அவைக்கு வந்து அந்த சேஃப்டியாக இருக்கும். இப்போ இந்த மழை நேரம் வந்து இன்னும் ஒரு கரைச்சலான விஷயம் அவ சொன்னவா, கண்டங்கருவல் பாம்பு வந்து விழுந்தது தலைக்கு மேலே சொல்லி எனக்கே உள்ளுக்க போக பயமாக போயிட்டு.
ஓ
அவ இப்படியான பல அசௌகரியங்களை முகம் கொடுத்து டேஞ்சரான சுச்சுவேஷன்லேயும் நிறைய குடும்பங்கள் வாழ்ந்துட்டுருக்கு. நான் நினைக்கிறேன் ஏற்கனவே வவுனியாலயம் ஒரு குடும்பத்தை நாங்கள் போய்க்க அவைன்ற வீட்டையும் இதே பிரச்சனை, பாம்பு பெரிய நாக பாம்புன்னு சொல்லியிருந்தேன். அதை மாதிரி இவைன்ற வீட்டுக்கும் ஒரு ஒரு கட்டாயம் அந்த ஒரு சின்ன ஒரு உதவியை வந்து ஏற்படுத்தி கொடுத்தா இப்போ வாழ்வாதாரமாக மாடு தாங்கோ கோழி தாங்கோன்னு சொல்லி கேட்டிருந்தவா. நான் அதன் மூலமாக வந்து வாழ்வாதாரம் ஏதாவது ஒன்று செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அதையும் யாராவது செய்ய முன் வந்தால் அது ஒரு பெரிய பிரயோசனமாக இருக்கும். அதை விட வந்து மெயினான விஷயம் இந்த மழை நேரத்தில் வந்து இப்போ இன்றைக்கும் மழை பெஞ்சோன் இருந்தது. இப்போ மழை பெஞ்ச அந்த ஒரு கேப்பில் தான் நாங்கள் வந்து இந்த வீடியோ எடுத்து நாங்கள் இப்போ இந்த சுற்றி பார்த்தீங்கன்னா வெள்ள நிலைமையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படியான ஒரு நிலைமையில தான் அவை வந்து இருக்கிறோம். அப்போ நாங்கள் அவை அவசரமாக கேட்ட விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த பத்தியை வந்து இறக்கி தர சொல்லி தான் அந்த அக்கா வந்து கேட்டிருந்தவா. அவள் பிள்ளைகளோட வந்து சரியாக ஒரு இறுக்கமான நிலைமையில் இருக்கிறோம். அவ அந்த அவசர நிலைமையை உணர்ந்து அவைக்கு அந்த உதவியை வந்து செய்து கொடுத்தா பிரயோசனமாக இருக்குமென்றதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளும். வேறு எதுவும் சொல்ல வேண்டியிருக்காக்கா? அதான் உங்களுக்கு பிரதானமான.
ஓ, அதுதான் பிரதானம்.
சரி, ஓகே. மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்புடன் வன்னி நண்பன். நன்றி, வணக்கம் உறவுகளே.